Friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு கப் பச்சரிசியில் மொறு மொறுன்னு வெங்காய கூழ் வத்தல் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. இந்த கூழ் வத்தல் பிகினர்ஸ் கூட சுலபமாக செஞ்சிடலாம். அந்த அளவுக்கு டீட்டெயிலாக இந்த வீடியோவில் செஞ்சு காமிச்சிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், ஏற்கனவே நம்ம சேனலில் வெங்காய கிள்ளு வடகம், தக்காளி வடகம், உருளைக்கிழங்கு வடகம், ஜவ்வரிசி வடகம் நிறைய வடகம் ரெசிபிஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம செஞ்சிருந்த வெங்காய கூழ் வத்தலை பொரிச்சு வச்சிருக்கேன். பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா மலர்ந்து பொரிஞ்சு வந்திருக்கு. அதே மாதிரி எந்த அளவுக்கு வெள்ளையா இருக்கு பாருங்க. அதே மாதிரி நல்லா கிறிஸ்பியா மொறு மொறுன்னு இருக்குங்க. நான் உடச்சு காமிக்கிறேன் பாருங்க எந்த அளவுக்கு கிறிஸ்பியா இருக்குன்னு. டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வாங்க இப்போ இந்த வெங்காய கூழ் வத்தல் செய்யறது எப்படின்னு பார்க்கலாம். வெங்காய கூழ் வத்தல் செய்யறதுக்காக நான் ஒரு கப் பச்சரிசி எடுத்திருக்கேங்க. அது ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்திருக்கேன். ஒரு பத்து மணி நேரத்துக்கிட்ட நான் ஊற வச்சு எடுத்திருக்கேங்க. அரிசி ரெண்டா உடையிற அளவுக்கு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நான் அரிசி பார்த்தீங்கன்னா இந்த டம்ளரில் தான் எடுத்திருக்கேன். இது இரநூறு கிராம் டம்ளர். இதில் ஒரு டம்ளர் எடுத்திருக்கிறேன். நான் எந்த டம்ளரில் பச்சரிசி எடுத்தேனோ அதே டம்ளரில் கால் டம்ளர் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்திருக்கேங்க. அதாவது இரநூறு கிராம் பச்சரிசிக்கு ஐம்பது கிராம் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். ஜவ்வரிசியும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். நமக்கு ஒரு டம்ளர் அரிசிக்கு கால் டம்ளர் ஜவ்வரிசி சரியா இருக்கும். இந்த ஜவ்வரிசியில் கொதிக்கிற தண்ணி சேர்த்து ஒரு மூணு மணி நேரத்துக்கிட்ட ஊற வச்சிருக்கீங்க. இந்த மாதிரி அழுத்தும் போது நல்லா சாஃப்டாக உழையணும். அந்த அளவுக்கு நமக்கு ஜவ்வரிசி ஊறினா போதும். இப்போ இது ஒரு மூணு மணி நேரத்துக்கிட்ட ஊற வச்சு எடுத்திருக்கேன். அடுத்ததான் அரிசியில் இருக்கிற தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துட்டு ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம ஊற வச்சிருந்த அரிசி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க. நான் இன்னைக்கு பெரிய மிக்சர் ஜார் எடுத்திருக்கறனால ஒரே பேட்சை சேர்த்து அரைச்சிக்க போகிறேன். நீங்கள் சின்னதை எடுத்தீங்கன்னா ரெண்டு பேட்ச் அரைச்சிக்கோங்க. இப்போ ஊற வச்ச அரிசி எல்லாம் மிக்சர் ஜாரில் சேர்த்துனதுக்கு அப்புறமா எந்த டம்ளரில் அரிசி எடுத்தனோ அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து இந்த அரிசி அரைக்க போகிறேன். முதல்ல ஒரு கால் டம்ளர் சேர்த்துருக்கேங்க. நல்லா மைய ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்க, இப்போ நான் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி முழுசாக சேர்த்தி இந்த அரிசியை நல்லா இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்திருக்கேன். அடுத்ததான் இது கூட நம்ம ஊற வச்சிருந்த ஜவ்வரிசியை சேர்த்துக்கலாங்க. ஜவ்வரிசி ஏற்கனவே ஒரு மூணு மணி நேரம் நல்லா ஊறி நல்லா சாஃப்டாக இருக்குது. அதனால அரிசி நல்லா அரைச்சதுக்கு அப்புறமா ஜவ்வரிசி சேர்த்தனோம்னா போதும். ஜவ்வரிசி ஊற வச்சு அந்த தண்ணியோட அப்படியே சேர்த்துக்கலாங்க. எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். சேர்த்தி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். பாருங்க, இப்போ அரிசி ஜவ்வரிசி ரெண்டையும் சேர்த்தி நல்லா நான் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்திருக்கேன். பதம்னு பார்த்தீங்கன்னா நான் காமிக்கிற கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். நீர் தோசை பதத்துக்கு இருந்தால் கரெக்டாக இருக்குங்க. இந்த கன்சிஸ்டன்சியில் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக இன்னொரு மிக்சர் ஜாரில் நான் சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேங்க. நீங்கள் சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக பெரிய வெங்காயமும் சேர்த்துக்கலாம். அது கூட காரத்துக்காக ஒரு நாலு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். நான் அதில் கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கலைங்க. வெங்காயத்தில் இருந்த தண்ணியும் மிளகாயில் இருந்த தண்ணியுமே போதுமானதாக இருந்தது. இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
அடுத்ததாக ஸ்டவ்ல ஒரு அடி கனமான பாத்திரம் வச்சுக்கலாங்க. நான் குக்கர் வச்சுருக்கேன். அதில் எந்த டம்ளரில் அரிசி எடுத்தோமோ அதே டம்ளரில் ஏழு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ நான் அரைக்கிறதுக்கு ஒரு டம்ளர் சேர்த்திருக்கேன். அது போக இப்போ கூழ் காய்ச்சறதுக்காக ஒரு டம்ளர் அரிசிக்கு ஏழு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்துமா இந்த வடகத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுறலாங்க. நல்லா கிளறி விட்டதுக்கு அப்புறமா நம்ம வெங்காயமும் பச்சை மிளகாயும் அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட்டும் இதில் சேர்த்துக்கலாங்க. நான் பச்சை மிளகாய் சேர்த்திருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா பச்சை மிளகாய்க்கு பதிலாக வரமிளகாயும் சேர்த்து அரைச்சிக்கலாம். இல்லைன்னா வெங்காயம் மட்டும் அரைச்சி எடுத்துட்டு நீங்கள் வரமிளகாயை கொரகொரப்பாக பொடிச்சும் கூட சேர்த்துக்கலாம். அது உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம எப்படி வேணால் செஞ்சுக்கலாங்க. நான் அரைச்சி வச்சிருந்த பச்சை மிளகாயும் வெங்காயம் விழுதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஃப்ளேம் நல்லா மீடியமில் வச்சு நல்லா கொதி வர அளவுக்கு வெயிட் பண்ணலாங்க. தண்ணி நல்லா தள தளன்னு கொதிச்சு வரணும். பாருங்க, இந்த மாதிரி நல்லா தள தளன்னு நுர கட்டி கொதிச்சு வரணும். இந்த மாதிரி நல்லா தள தளன்னு கொதிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு ஒரு டைம் கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டதுக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சிருந்த ஜவ்வரிசியும் பச்சரிசியும் எடுத்து நல்லா கலந்து விட்டுறலாம். ஏன்னா அடியில் அப்படியே கட்டியாக தங்கிரும். அதனால இந்த தண்ணியில் சேர்க்கறதுக்கு முன்னாடி ஒரு டைம் கலந்து விட்டுட்டு ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு அதை அப்படியே தண்ணியில் சேர்க்கும் போது ஒரு கையில் கிளறிட்டே இருங்க. ஏன்னா பச்சரிசி கொதிக்கிற தண்ணியில் சேர்த்தணும் டக்குன்னு அடி பிடிக்கும், கெட்டியாகும். அதனால மெதுவாக கிளறிட்டே சேர்த்துட்டே இருங்க. மாவு நல்லா நீர் பதத்துக்கு அரைச்சி நம்ம இந்த கொதிக்கிற தண்ணியில சேர்க்கும் போது தண்ணியோட அந்த மாவு கெட்டியாக இருக்கும், நம்ம கலருக்கும் கரெக்டாக இருக்குங்க. அதனாலதான் கன்சிஸ்டன்சி மாவு போது அந்த நீர் பதத்துக்கு அரைச்சிக்க சொன்னது. இப்போ நல்லா கைவிடாம ஒரு அஞ்சு நிமிஷம் கலருங்க. முதல் அஞ்சு நிமிஷம் மட்டும் நல்லா கைவிடாம கலர்னா போதுங்க, அடி பிடிக்காம வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம இடையில இடையில கலரி விட்டோம்னா போதும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கலரி எடுத்திருக்கேன் பாருங்க. முதல் இருந்ததுக்கு இப்போ நல்லா திக்காய் வந்திருக்கு இல்லைங்களா? இது இனி ஒரு அஞ்சு நிமிஷம் கலரணும். மொத்தம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் இந்த மாவை நல்லா வேக வச்சு எடுக்கணுங்க. இப்போ கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. மாவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு கெட்டியாயிருக்குன்னு. முதல் இருந்ததுக்கு கரெக்டாக பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் மாவு இந்த அளவுக்கு திக்னஸ் ஆயிடுங்க. நமக்கு மாவு இன்னும் பாதி தான் வெந்திருக்கு, இனி வேக வேண்டியிருக்கு. அதனால இது கூட ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு கொதிக்கிற தண்ணி எடுத்து வச்சிருக்கீங்க. அதுல அரை டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கலாம். எப்பவுமே கூழ் வடகம் செய்யும் போது நம்ம ஒரு சைடு தண்ணி கொதிக்க வச்சு எடுத்து வச்சுக்கணும். மாவு ரொம்ப கெட்டியாகும் போது தேவைப்படும் போது ஊற்றி கிளறிக்கலாம். இப்போ நமக்கு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் மாவு கெட்டியானதுனால நான் கொதிக்கிற தண்ணி ஒரு டம்ளர் எடுத்து அதுல ஃபர்ஸ்ட் அரை டம்ளர் விட்டு மட்டும் கலந்துருக்கேன். கலந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மாவு இன்னும் நல்லா கெட்டியாக தான் இருக்கு. மிச்சம் இருக்க அரை டம்ளரும் சேர்த்துக்கலாங்க. ஆக மொத்தம் இந்த வடகம் செய்யறதுக்காக நம்ம ஒன்பது டம்ளர் தண்ணி சேர்த்திருக்கோம். மாவு அரைக்கிறதுக்கு ஒரு டம்ளர், மாவு கலக்கும் போது ஏழு டம்ளர் சேர்த்துனேன், இப்போ ஒரு டம்ளர், மொத்தமாக ஒன்பது டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்திருக்கேன். பாருங்க, இப்போ ஒன்பது டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துனதுக்கு அப்புறமா நமக்கு காமிக்கிற கன்சிஸ்டன்சி ஃபைனல் கன்சிஸ்டன்சி கரெக்டாக பத்து நிமிஷம் கழிச்சு இந்த கன்சிஸ்டன்சில இருக்கு. மாவு ஒரு முக்காத்துட்டு வெந்து வந்திருக்கு. இன்னொரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க.
ஃப்ளேம் நல்லா லோக்கு மீடியம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. கரெக்டாக பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு பாருங்க, இந்த மாதிரி நல்ல பபிள்ஸ் வந்து மேலே அப்படியே ஆடை படிஞ்சு வந்திருக்கு இல்லைங்களா? இதுதான் நமக்கு கரெக்டான பக்குவங்க. மாவு நல்லா பர்ஃபெக்டாக வந்து சூப்பராக ரெடி ஆயிருக்கு. பாருங்க, எடுத்து ஊற்றும் போது உங்களுக்கு தெரியும் இந்த கன்சிஸ்டன்சி நமக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சிங்க. இப்போ நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணி இதை ஆற வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நமக்கு கரெக்டான பதத்தில் இருக்கான்னு சொல்லி பிகினர்ஸ்க்கு செக் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தட்டத்தில் ஊற்றி இந்த மாதிரி சாய்ச்சிங்கன்னா உங்களுக்கு வலிஞ்சு ஓடக்கூடாது, அப்படியே தட்டத்தில் ஒட்டி நிற்கும். அந்த மாதிரி நின்றுச்சுன்னா உங்களுக்கு மாவு நல்லா வெந்து பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குன்னு அர்த்தங்க. இப்போ இதை நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. நம்ம இந்த கூழ் வடகம் கிளாத்லேயே ஊற்றி எடுத்துக்கலாம். சூப்பராக நமக்கு எடுக்கிறதுக்கு வரும். இப்போ மாவை ரெண்டு பகுதியாக பிரித்து ஒரு பகுதியை நான் ஒரு பவுலில் சேர்த்துருக்கேங்க. அது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நீங்கள் சீரகம் சேர்த்தணும், கூட பெருங்காயத்தூள் நான் சேர்க்கல. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூளும் சேர்த்து நல்லா கலர் எடுத்துக்கோங்க. வடகம் ஊற்றுறதுக்கு எப்பவுமே இந்த மாதிரி சின்ன கரண்டி எடுத்துட்டீங்கன்னா ஒரு கரண்டிக்கு ஒரு வடகன்ற மாதிரி நம்ம ஈஸியாக ஊற்றி எடுத்துக்கலாம். அடுத்ததாக நான் டேபிளில் ஒரு கிளாத் போட்டு வச்சுருக்கேங்க. இன்றைக்கி நான் கிளாத்தில் தான் வடகம் ஊற்ற போகிறேன். நல்லா நல்லா சூடாகவே ஊற்றி எடுத்துக்கலாம். மாவு நல்லா சூடாக இருக்கும், உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். இதுலேருந்து ஒவ்வொரு கரண்டியாக எடுத்து நம்ம வடகம் ஊற்றி எடுத்துக்கலாங்க. இந்த வடகம் நல்ல வெயில ரெண்டு நாள் நல்ல வெயில ரெண்டு நாள் காய வைக்கணுங்க. மிதமான வெயிலாக இருந்தால் ஒரு மூணு நாள் நல்லா காய வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம காய சேர்த்துருக்கறனால சரியாக காயலைன்னா சீக்கிரம் கெட்டு போயிடும், அந்த வாடை வர ஆரம்பிச்சிரும். அதனால நல்லா காய வச்சு எடுத்துக்கணும். ஒவ்வொரு கரண்டியாக விட்டு லைட்டாக தேய்ச்சி விட்டால் போதும், ரொம்ப மெலிசாக தேய்ச்சிடக்கூடாதுங்க, எடுக்க வராது துணியில். நான் காமிக்கிற மாதிரி எல்லா வடகத்தையும் ஊற்றி எடுத்து உங்களுக்கு காய வச்சதுக்கு அப்புறமா நான் உங்களுக்கு காமிக்கிறேங்க. இப்போ வடகம் எல்லாத்தையும் ஊற்றி ரெண்டு நாள் நல்ல வெயிலில் காய வச்சு எடுத்திருக்கேன். பாருங்க, பார்த்தாலே தெரியும் கண்ணாடி பதத்துக்கு எந்த அளவுக்கு காஞ்சு வந்திருக்குன்னு. உடச்சி காமிக்கிறேன் பாருங்க, நல்லா மொறு மொறுன்னு காஞ்சு வந்திருக்கு இல்லைங்களா? இந்த மாதிரி காஞ்சு வரணும் வெங்காய வத்தல். அப்போ தான் நமக்கு லாங் டைம் ஸ்டோர் பண்ண முடியும். இப்போ உங்களுக்கு பொரிச்சு காமிக்கிறேன் பாருங்க.
ஏன்னா நல்லா சூடானதுக்கப்புறமா மிதமான நெருப்பில் வச்சு பொரிச்சு எடுத்தீங்கன்னா சூப்பரான சுவையான வெங்காய கூழ் வத்தல் ரெடி. வருஷம் ஆனாலும் கெடாதுங்க, ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த வடகம் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.